தமிழக பள்ளிகளின் பாடத்திட்டங்களை மாற்றுவதற்கான நடவடிக்கையில் பள்ளிக்கல்வித்துறை ஈடுபட்டுள்ளது. அதனால் பாடத்திட்டம் எவ்வாறு இருக்கும் என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளன. இதுகுறித்த செய்தி தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
அதற்காகவே என்னென்ன பணிகளை ஆற்ற வேண்டும், அதற்கு என்ன நிதிகள் ஒதுக்கப்பட வேண்டும், எப்படி அதற்காக கட்டிட அமைக்க.
தமிழக பள்ளிகளில் மாணவர்களின் பாடத்திட்டங்கள் மாற்றப்பட உள்ளது என்ற அறிவிப்பை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அண்மையில் வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து பள்ளிகளுக்கான பாடத்திட்டம் குறித்து கருத்து கேட்கும் கலந்துரையாடல் நிகழ்ச்சிகளும் 3 நாட்களுக்கு சென்னையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் செங்கோட்டையன் 3 மாதங்களில் வரைவு பாடத்திட்டம் வெளியாகும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் புதிய பாடத்திட்டம் எவ்வாறு அமையப்போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தேசிய தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் மாணவர்கள் கற்க வேண்டும் என்ற தவறான எண்ணம் பெற்றோர் மனதில் உருவாகி வருவதாக பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
அறிவுசார் கல்வி தான் உண்மையிலே நல்ல கல்வி. ஏன்னா இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய சிஸ்டம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அறிவுசார் கல்வி இல்லாமல் மதிப்பெண் சார்பு கல்வியும் தேர்வு சார்பு கல்வியுமாக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து வருங்காலத்தில் வந்து மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கலாம் ஒழிய அவருடைய அறிவுத்திறனை வந்து மேம்படுத்தாது. ஆகவே உண்மையிலே ஒரு கல்வி என்பது அறிவுசார் கல்வியாகத்தான் இருக்க வேண்டும்.
3 நாட்கள் நடைபெற்ற கலந்துரையாடல் கூட்டத்தில் கலைத்திட்டத்தை விட அதிகமாக வரைவு பாடநூல் குறித்து பேசப்பட்டதாகவே குறிப்பிடுகிறார் கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு.
இந்த பாடத்திட்டத்தை உருவாக்குறதுல கூட இப்போ மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கிறது. அவர்கள் மண் சார்ந்து என்ற வார்த்தையை பொதுவாக பேசுகிறாங்க. தாய்மொழி கல்வியை பற்றி பேச மறுக்கிறாங்க. தாய்மொழி வழியில் கல்வி கொடுங்க, பல மொழிகளை கற்கிற வாய்ப்பு கொடுங்கன்றோம், அதை பற்றி தெளிவாக பேச மாட்டேன்றாங்க. அதே மாதிரி பாடத்திட்டத்தில் என்னென்ன வைக்க போகிறாங்க என்பதை கூட நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. வெளிப்படைத்தன்மையோட அவங்க எழுதக்கூடிய, அது கலை திட்டமாக இருக்கலாம், கரிக்குலமாக இருக்கலாம், பாடத்திட்டமாக இருக்கலாம், பாடநூலாக இருக்கலாம், எழுத எழுத அவர்கள் வலைதளத்தில் போட்டு எல்லோரிடமும் விவாதத்திற்கு வைத்தார்களே ஆனால் எழுதி முடித்த பிறகு தவறு இருக்குன்னு சொல்றதை தவிர்க்கலாம்.
கடந்த 2005ஆம் ஆண்டிற்கு பின்பு பாடத்திட்டம் மாற்றப்பட உள்ளது. இதற்கிடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட பல்வேறு மாற்றங்களை உள்ளடக்கியதாக இந்த புத்தகம் இருக்க வேண்டும். எனினும் அடிப்படையில் மாணவர்கள் புரிந்து படிக்கக்கூடியதாக இந்த புத்தக வடிவம் இருப்பது அவசியம் என்கின்றனர் துறை சார்ந்த வல்லுநர்கள்.
Sports should be equal. அதில் வந்து ஸ்போர்ட்ஸோ இல்லை வேறு ஏதோ ஒரு மோடில் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து வாழ்க்கையில் வந்து அந்த ஃபவுண்டேஷன் எஜுகேஷன் கொடுக்கணும். தென் புரிந்து படிக்கிறதுக்கான அந்த மனப்பாடம் பண்ணுறதை வந்து டெஃபினட்டாக அந்த ரோட் லேர்னிங் வந்து இனிமேல் தமிழ்நாட்டில் காணாமல் போயிடும். அந்த மனப்பாடம் பண்ணக்கூடிய இதையும் வந்து அவங்க கன்சிடர் பண்ணியிருப்பாங்க.
அடுத்த 3 ஆண்டுகளில் படிப்படியாக 12ஆம் வகுப்புகளுக்கான பாடத்திட்டம் மாறவுள்ளது. தொடரும் அறிவியல் மாற்றங்கள், போட்டித் தேர்வுகள் என பல காரணிகள் இருந்தாலும் அதை கற்பிக்கும் ஆசிரியர்களை எவ்வளவு விரைவாக அரசு தயார் செய்ய உள்ளது, எத்தகைய பயிற்சி அளிக்கப்பட உள்ளது என்பன போன்ற பல கேள்விகள் எழுகின்றன. வரைவு பாடத்திட்டத்திற்கு பின்பு இதற்கான பதில்களை அரசு அளித்தல் அவசியம் என்கின்றனர் வல்லுநர்கள். நியூஸ் 7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் அரவிந்துடன் கிருத்திகா கண்ணன்.